ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் யாருக்கு யோகம் எளிதாக கைகூடும் என்பதை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நெறி வழியே சென்று நேர்மையுள் ஒன்றி தரியிருந்தாற் போல் தம்மை இருத்தி சொறியினும் தாக்கினும் துண்ணென்று உணரா குறியறிவாளர்க்கு கூடலுமாமே. நெறி வழியே சென்று நேர்மையுள் ஒன்றி. நெறி வழியே சென்று என்றால் மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்கள் வழியாக பிராணனை மேலே செலுத்தி, நேர்மையுள் ஒன்றி என்றால் நெற்றி புருவத்திற்கு நேர் புருவ மத்தியில் மனதை ஒன்ற வைத்து அங்கேயே நிற்கும்படி செய்து, தரியிருந்தாற் போல் தம்மை இருத்தி அடித்த கட்டுத்தறி போல ஒரே இடத்தில் அசைவற்று தம் உடலை இருக்கச் செய்து, சொறியினும் தாக்கினும் துண்ணென்று உணரா, பிறர் வந்து நம்முடைய உடலை தொட்டாலும் சொரிந்தாலும் அல்லது துன்புறுத்தினாலும் துணுக்குறாமல் அதை எதையும் உணராது இருக்க வேண்டும். குறியறிவாளர்க்கு கூடலுமாமே. இவ்வாறு தாங்கள் அடைய வேண்டிய லட்சியம் குறியாக இருந்து எவர் ஒருவர் தியானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு யோகம் எளிதாக கூடும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நெறி வழியே சென்று நேர்மையுள் ஒன்றி தரியிருந்தாற் போல் தம்மை இருத்தி சொறியினும் தாக்கினும் துண்ணென்று உணரா குறியறிவாளர்க்கு கூடலுமாமே. மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்கள் வழியாக பிராணனை மேலே செலுத்தி நெற்றிக்கு நேர் புருவ மத்தியில் மனதை ஒன்றி நிற்கச் செய்து அடித்த கட்டுத்தறி போல ஒரே இடத்தில் அசைவற்று தன் உடலை இருக்கச் செய்து எவர் ஒருவர் பிறர் வந்து உடலை தொட்டாலும் சொரிந்தாலும் அல்லது துன்புறுத்தினாலும் அவையெல்லாம் உணராமல் தங்கள் அடைய வேண்டிய லட்சியமே குறியாக இருந்து தியானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு யோகம் எளிதாக கூடும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.